மரணத்திற்கு பிறகு எமலோகத்தை அடைவதற்குள் உங்கள் ஆன்மா என்னென்ன கொடுமைகளை அனுபவிக்கும் தெரியுமா? பூமியில் ஒருவர் பிறக்கும் போதே அவர்களின் மரணம் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. மரணத்தை தவிர்ப்பது என்பது எவராலும் முடியாத ஒரு காரியம். மரணத்தின் கடவுளான யமதர்மரும் அவர்களின் யமதூதர்களும் தான் உங்களின் உயிரை பூமியிலிருந்து எம் உலகத்திற்கு அழைத்து செல்பவர்கள். மரணத்திற்கு பிறகு சொர்க்கம், நரகம் என்று இரண்டு உள்ளது என்பது அனைவருக்கும் இருக்கும் நம்பிக்கை. பூமியில் வாழ்ந்த காலத்தில் நாம் செய்த பாவம் மற்றும் புண்ணியங்களை பொறுத்துதான் நமக்கு சொர்க்கமா அல்லது நரகமா என்பது யமதர்மனின் நீதி சபையில் தீர்மானிக்கப்படும். பூமியில் நீங்கள் இறந்த நேரத்தில் இருந்து யமதர்மனின் உலகத்திற்கு செல்லும் வரை உங்கள் ஆன்மா பல துன்பங்களையும் கொடுமைகளையும் அனுபவிக்கும். அவ்வாறு யம உலகத்திற்கு செல்லும் முன் உங்கள் ஆன்மா அனுபவிக்கும் சித்திரவதைகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். கருட புராணம். கருட புராணம் என்பது நமது மரணத்தை முன்கூட்டியே அறியவும், மரணத்திற்கு பிறகு நமது ஆன்மாவின் நிலை என்னவாகும் என்பதையும், நமது பாவங்களுக்கு யமதர்மனின் நீதி சபையில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையும் நமக்கு முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு எச்சரிக்கை மணி. நமது ஆன்மா பற்றிய அனைத்து தகவல்களும் இந்த புத்தகத்தில் உள்ளது. அதன்படி நமது இறந்த பிறகு நம் ஆன்மா எமது உலகத்தை அடைவதற்குள் என்னென்ன துயரங்கள் படும் என்பதும், ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. திவ்ய திருஷ்டி. கருட புராணத்தின்படி மரணம் ஒருவரை நெருங்கிவிட்டால் அவர்களே விரும்பினாலும் அவர்களால் பேச இயலாது. மரணம் நேரப்போகும் சில நிமிடங்களுக்கு அவர்களுக்கு முன்னாலே அவர்களுக்கு திவ்ய திருஷ்டி கிடைக்குமாம். அதன் மூலம் அவர்கள் உலகை பற்றி நன்கு புரிந்து கொள்வார்கள். அவர்களின் உணர்வுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக அழியும். அவர்களால் நினைத்தாலும் அசைய இயலாது. உமிழ்நீர். இந்த அசையா நிலைக்கு வந்த பிறகு மரணிக்கப் போகிறவர்களின் வாயிலிருந்து தொடர்ந்து உமிழ்நீர் வெளியேறிக் கொண்டே இருக்கும். தன் வாழ்க்கையில் மிக அதிக பாவங்களை செய்த ஒருவருக்கு உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து மரணம் ஏற்படும். அந்த நேரத்தில் இரண்டு யமதூதர்கள் அவர்களுக்கு மிகவும் கோரமாக காட்சியளிப்பார்கள். யமதூதர்கள் மிகவும் கருப்பாக சீரற்ற முக அமைப்புடன் விகாரமாகவும் நீண்ட நகங்களுடனும் காட்சியளிப்பார்கள். அந்த உருவத்தை பார்த்த பயத்திலே இறக்கப் போகின்ற மனிதர்களுக்கு சிறுநீர் வரும். ஆன்மா. யமதூதர்கள் அந்த ஆன்மாவை இருக்க கட்டிவிடுவார்கள். எமலோகத்திற்கு செல்லும் வழியில் ஆன்மாவிற்கு எவ்வளவு களைப்பு ஏற்பட்டாலும் அதற்கு ஓய்வு எடுக்க அனுமதி அளிக்கப்படாது. அது மட்டுமன்றி அந்த யமதூதர்கள் ஆன்மா அனுபவிக்கப் போகும் வழியை பற்றி அதன் பயத்தையும் அதிகரிப்பார்களாம். ஆன்மாவின் அழுகை. யமலோகத்தை பற்றி இந்த கதைகளை கேட்கும் ஆன்மா தன்னை விட்டுவிடும்படி யமதூதர்களிடம் கெஞ்சும். ஆனால் அவர்கள் ஆன்மாவிற்கு எந்தவித கருணையும் காட்ட மாட்டார்கள். தன் வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் ஆன்மாவிற்கு இப்போது ஞாபகத்திற்கு வரும். சவுக்கடி. ஆன்மாக்களால் தரையில் நடக்க முடியாது. ஏனெனில் மணல் அவர்களுக்கு நெருப்பை கொதிக்கும். அது மட்டுமன்றி ஒரு கொடூர பசி எப்பொழுதும் ஆன்மாக்களுக்கு இருக்கும். இந்த கொடுமைகளுடன் சேர்த்து யமதூதர்கள் சவுக்கால் அடிப்பதையும் பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மா பலமுறை கீழே விழுந்து மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க தொடங்கும். ஆன்மாவின் எமலோக பயணமானது இப்படித்தான் கொடுமைகள் நிறைந்ததாக இருக்கும்.
யமதர்மனுடன் சந்திப்பு. எமலோகத்தை சென்று அடைந்த பின் ஆன்மா நியாய சபையில் நிறுத்தி வைக்கப்படும். யமதர்மனை பார்க்கும் வரையில் அதற்கான சித்திரவதைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். யமதர்மனின் தீர்ப்பிற்கு பிறகு ஆன்மா அது உடல் இருக்கும் இடத்திற்கு சென்று வர அனுமதி அளிக்கப்படும். பூமிக்கு திரும்புதல். யமதர்மனின் தீர்ப்பிற்கு பின் ஆன்மாவானது தன் உடல் இருக்கும் இடத்திற்கு வரும். தன் இறந்த உடலை பார்த்து கதறி அழும் ஆன்மா மீண்டும் உடலுக்குள் நுழைய முயலும். ஆனால் என்ன செய்தாலும் ஆன்மாவால் அது முடியாது. பின்னர் ஆன்மா மீண்டும் எமலோகத்திற்கு இழுத்துச் செல்லப்படும். ஆன்மா அலையும். புனித ஆன்மாவாக இருந்தால் அது சொர்க்கத்திற்கு செல்லும். பாவம் செய்த ஆன்மாவாக இருந்தால் நரகத்திற்கு செல்லும். இறந்தவரின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆன்மாவிற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இல்லையெனில் தண்டனை முடிந்த ஆன்மா ஆவியாக தனிமையான இடங்களில் அலையும். ஒருவர் இறந்த 10 நாட்களுக்குள் அவர்களுக்கு திவசம் செய்து பிண்டம் வைக்க வேண்டும் என்று கருட புராணம் கூறுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.